நிறைய பேர் oil சூப்பராக இருக்குன்னு ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. அதுவும் இல்லாமல் ஹண்ட்ரட் எம்எல்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வேணும்னு ஆர்டர் போட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வர்றதுங்கிறது பெரிய விஷயம். என்னை நம்பி வாங்கி அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு திருப்தியாக இருக்குது. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நான் வந்து இப்போ மேரேஜில் இருக்கேன் அப்படின்னு நிறையா பேர் வந்து எங்கிட்ட oil கேட்கும்போது இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். மேரேஜ்லாம் முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வேணுங்கிற மறுபடியும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இன்னொன்று என்னென்ன இருக்குதுன்னு கேட்டிருந்தீங்க. நம்மகிட்ட hair dye, soap, face pack, oil இது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ தாராளமாக அதை சேர்த்தே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஒரு ஹேர் டைலாம் வந்து எப்படி எத்தனை நாள் ரிசல்ட் கொடுக்கும்னு கேட்குறீங்க. ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும் hair dye. Fifteen days eighteen days வரைக்கும் நல்லாயிருக்கும். கவலைப்படாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். அது எப்படி பண்ணணுங்கிறத நீங்கள் ஆர்டர் போடும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஒன்லி ஒன் நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி இன்னும் நான் கொண்டு வரல. ஒரு வேளை சப்போஸ் நான் மீஷோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுனால் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன்னா இன்னும் நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலை. இப்போ தான் கம்மியாக நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. ஆனால் ஃபஸ்ட்டு அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கல, அதான் எனக்கு ரொம்ப.